அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவருடைய வீட்டிற்கு திடீர் விசிட் அடித்த முன்னாள் அமைச்சர்கள். சேலத்துல எடப்பாடி பழனிசாமி அவருடைய வீட்டுல ஏறக்குறைய இரண்டரை மணி நேரம் இந்த பேச்சுவார்த்தையானது நடந்ததாக சொல்லப்படுகிறது. ஏன் அந்த பேச்சுவார்த்தை அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறோம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாவதற்கு தொடர்ச்சியாக முட்டுக்கட்டை போட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பின்பே உறுதியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இதை பத்தி பேசுவாங்க. விரைவில் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும் பரவலாக பேசப்பட்டது. அப்படித்தான் இப்பொழுது ஒருங்கிணைந்த அதிமுக உருவாவதற்கான நேரமும் காலமும் கூடி வந்திருக்கிறது. அப்படித்தான் நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னா, முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் அண்ணன் கே ஏ செங்கோட்டையன் அவர்கள், எஸ் பி வேலுமணி அவர்கள், தங்கமணி அவர்கள், நத்தம் விஸ்வநாதன் அவர்கள், அண்ணன் சி வி சண்முகம் அவர்கள், அது மட்டுமல்லாமல் கே பி அன்பழகன் அவர்கள் என்று ஆறு முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீட்டிற்கே சென்று எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல இதுவரை நடந்த அந்த பத்து தோல்விகளுக்கான காரணங்களை கேட்டு அதை பத்தி விவாதித்து, அதற்கு பின்பு இதே நிலை தொடர்ந்தால் வரக்கூடிய இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் நம்ம பெரும்பாலான இடங்கள்ல தோல்வியை தழுவக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்படி தோல்வியை தழுவும் பொழுது நம்மளுடைய கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் சோர்வடைந்து விடுவாங்க. அதன் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த சட்டமன்ற தேர்தலில் நம்ம மிகப்பெரிய அளவுல ஒரு தோல்வியை சந்திக்க கூட நேரிடும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களை எச்சரித்திருக்கிறாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவருடைய வீட்டிற்கே நேரடியாக சென்று முன்னாள் அமைச்சர்கள், ரொம்ப ரொம்ப முக்கிய நிர்வாகிகள், இவங்கெல்லாம் கட்சியில் ரொம்ப மூத்தவங்க, அவங்க எடப்பாடி பழனிசாமி அவரிடத்துல இந்த ஒருங்கிணைப்பை பத்தி பேசி இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்குமே ஒரு ஜர்க்க கொடுத்திருக்கோம் அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. இதற்கு பின்பு அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கும்? இப்ப ஒருங்கிணைப்புக்காக இந்த ஆறு பேர் போய் ஆஹ் எடப்பாடி பழனிசாமி அவரிடத்துல பேசியிருக்கிறாங்க. அவர் சரின்னு சொல்லிட்டாரா? இவங்க சொன்ன விஷயத்தை பூரா கேட்டுட்டு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இல்ல அதை வந்து அந்த ஒருங்கிணைப்பிற்கான பேச்சை பிறகு பார்த்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தவிர்க்கத்தான் முயற்சி செய்திருக்கிறார். ஆனா இந்த ஆறு பேர் போனவங்க அவர் சொன்னதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு வரல, அவர் தவிர்த்துட்டாரு, அதனால நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு வரல. இவங்களுடைய நிலைப்பாட்டுல சரியா இருந்திருக்கிறாங்க. ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தால் மட்டுமே உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சி அமைக்க முடியும் என்பதை அழுத்தம் திருத்தமாக எடப்பாடி பழனிசாமி அவரிடத்துல சொல்லிவிட்டு தான் வந்திருக்கிறாங்க. இந்த பேச்சுவார்த்தை முழுவதுமாக முடியப்படல. மீண்டும் அடுத்த வாரங்கள்ல இந்த பேச்சுவார்த்தை மீண்டும் அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்லும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, இப்ப வெறும் ஒரு ஆறு பேர் வந்து சொல்றாங்க எடப்பாடி பழனிசாமி இடத்துல, ஆனா இந்த போன்ற ஒருங்கிணைந்த அதிமுக தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுப்பு தெரிவிக்கிறாரு. அடுத்த வாரம் அறுபது பேராக இருக்கலாம், வரலாம், வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசலாம். அறுநூறு பேர் வரலாம், ஆறாயிரம் பேர் வரலாம், ஆறு லட்சம் பேர் வரலாம், இல்ல ஒன்றரை கோடி தொண்டர்கள் கூட வரலாம், வந்து எடப்பாடி பழனிசாமி இடத்துல சொல்லலாம். அது எல்லாம் நடக்கக்கூடும் அப்படின்னு தான் சொல்றாங்க. இரண்டு தினங்களுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தென் தமிழகத்திற்கு ஒரு விசிட் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு தென் தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு வந்தாரு. வந்த இடத்துல ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக கூட அவர் விமர்சிக்கல. அவர் நேரடியாக ஐயா ஓபிஎஸ் அவர்களை விமர்சித்தான் அந்த பேச்சவே துவங்கினார். அப்படி இருக்கும்பொழுது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஏழு பக்கம் கொண்ட ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அந்த அறிக்கையை படித்த எந்த ஒரு அதிமுகவுடைய உண்மை தொண்டர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல கேள்வி கேட்காமல் இருக்க மாட்டாங்க. ஆகையினால அதனுடைய வெளிப்பாடாக கூட இந்த ஆறு முன்னாள் அமைச்சர்களும் அங்கே சென்றிருக்கலாம். தேர்தலுடைய தோல்வி அதுவும் கூட எதிரொலியின் காரணமாக அவங்க சென்றிருக்கலாம். அது மட்டுமல்லாமல் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் வந்து தற்பொழுது சுற்றுப்பயணத்திற்கு தயாராக இருக்கிறாங்க, தொண்டர்களை சந்திக்க போறாங்க. அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஏற்கனவே அவங்க வந்து தொண்ணூறு சதவீத ஒருங்கிணைப்பிற்கான அந்த வேலைகள் முடிவடைந்து விட்டது. விரைவில் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும் என்று அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவருடைய நிலைப்பாடும் மாண்புமிகு சின்னம்மா அவருடைய நிலைப்பாடும் ஒரே எண்ணத்துல தான் அவங்க போறாங்க, ஒரு புள்ளியில தான் வர்றாங்க. அவங்களுடைய நிலைப்பாடு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகணும். இரு பெரும் தலைவர்கள், இந்த ரெண்டு தலைவர்களுமே வந்து எங்களுக்கு வந்து கட்சியில் இந்த பதவி வேணும், இந்த பொறுப்பு வேணும், இந்த பட்டம் வேண்டும் என்று கேட்கக்கூடியவர்கள் அல்ல. ஏனென்றால் இவர்கள் பார்க்காத உயரம் அல்ல. அப்படிப்பட்ட உயரத்தில் இருந்த இவர்கள் மீண்டும் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்பதுதான் ஒரே எண்ணமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒருங்கிணைந்த அதிமுக ஆட்சி அமைக்கணுன்றதான் அவங்களுடைய எண்ணமாக, எண்ண ஓட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஐயா ஓபிஎஸ் அவர் கூட இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் கூட சொல்லியிருக்கிறாரு, கழகத்தினுடைய கடைக்கோடி தொண்டர்களும் உச்சபட்ச பதவிக்கு வரணும், நான் தான் அந்த உச்சபட்ச பதவியில் இருக்கணுன்ற எண்ணம்லாம் எனக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல கழகத்தினுடைய கடைக்கோடி தொண்டர்களும் இந்த உச்சபட்ச பதவிக்கு விரைவில் வருவாங்க, ஒருங்கிணைந்த அதிமுகவும் உருவாகும். இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னது போல எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் ஆட்சி கட்டிலில் இருக்கும் என்று சொன்னார். மக்களுக்கு சேவை செய்திட வேண்டும் என்று எண்ணினார். அதை நிறைவேற்றும் வண்ணமாக விரைவில் இந்த ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும். நன்றி, வணக்கம்.